ரித்தீஷ்க்கு சிவானிக்கு இன்னொரு போட்டி, ஓகேவா? யார் இந்த ரெட் கலர் இதையும் இந்த ரெட் கலரையும் தொடாத சைக்கிளில் ரவுண்ட் அடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னு. ஃபஸ்ட்டு சிவானி, வாங்க ஆரம்பிங்க. ஓ, கால் கீழே ஊனிட்ட, அவுட்டு. இப்போ ரித்தீஷ், ஆ நீங்கள். ஏய் ரித்தீஷ் ரெண்டு ரவுண்ட் அடிச்சிட்டான். ரித்தீஷ் தான் வின்னர். ஏ நீ மறுபடியுமா? பார்க்கலாம், இந்த டைமாச்சும் ஒழுங்கா பண்ணுறியான்னு. நீங்கள் எங்கே எட்டெல்லாம் போடுறீங்க? வாங்க வாங்க. ஓ ரித்தீஷ் அதுக்கு மேலே.